மார்க் பதினஞ்சாவது அதிகாரத்துல அடுத்த ஒரு ஐந்து வசனங்கள் பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது பாருங்களேன், இதுக்கு முன்னாடியே பிலாத்தை பத்தியும் ஒரு வித்தியாசமான காரியம். இது வந்து டிராமாட்டிக், இந்த நாடக ஐரணி, டிராமாட்டிக் ஐரணி. பிலாத்து புரிஞ்சுக்கிறாரு, அவரால் ஒண்ணு புரிஞ்சுக்க முடிஞ்சு, ஏய் இவங்க வந்து பொறாமையினாலதான் கொல்றாங்க, இவர் மேல தப்பு இல்லைன்னு. உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, இவங்களை தாண்டி ஜனங்கள்கிட்ட கேட்டு இவரை விடுதலை பண்ணிடலான்னு இவர் ஒரு ஒரு வழி கண்டுபிடிக்கிறாரு. போய் ஜனங்கள்கிட்ட கேட்கிறாரு, யூதருடைய ராஜான்னு சொல்றீங்களா, இவரை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அவருக்கு தெரியல, அந்த யூதர்களுடைய கைக்குள்ளேயே போய் அவரே மாட்டிக்கிறாருன்னு. என்ன செஞ்சாங்க அந்த ராஜாக்கள்? உடனே போய் அந்த யூதரின் தலைவர்கள், மத் மத குருமார்கள் எல்லாரும் போய் அவங்கள்ட்ட போய் இயேசு பரபாசை விடுதலை பண்ணுன்னு சொல்லுங்க, இயேசுவை சிலுவையில சிலுவரைன்னு சொல்லுங்கன்னு இவனே மாட்டிக்கிட்டான், அவனே மாட்டிக்கிட்டான். அவன் செய்யறது என்னன்னு தெரியாம பிலாத்து மாட்டிக்கொண்டான். முரணான செயல்கள், நடக்கக்கூடாத காரியங்கள். மார்க் முழுசும் நம்ம முதர்ந்து படிச்சுட்டு வரோம். ஒரு ரகசியம், ரகசியமா இதை சொல்லாதீங்க சொல்லாதீங்க பாரு, ஆனா அடக்கி வைக்கவே முடியாது, வெளியே வந்துட்டே இருக்கும். அப்படிதானே? இவரை பத்தின அதனால அப்படி அந்த ஒரு ரகசியம் இந்த புக்கு முழுசும் மெயின்டைன் ஆகுறதுனால தேவகுமாரன், ஆண்டவர், அப்படி பெரிய பெரிய வார்த்தைகள், தேவனுக்கு ஏற்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப அதிகமாக மார்க்கில் இருக்கவே இருக்காது. ஆனால் இந்த சிலுவை பவனியில இந்த கடைசி நேரத்தில் நடந்த காரியங்கள்ல அப்படியே அது கொப்பளிச்சுட்டு வெளியே வருது. We can not resist. அதை ஒன்றும் நோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த உண்மையை நம்ம பார்க்க முடியுது. சேவகர்கள் என்ன செஞ்சாங்க? அந்த காலத்தில் சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி அந்த சிலுவையில் அறையணும்னு யார் ஒப்பு கொடுக்கப்படுறாங்களோ அவங்கள நிர்வாணமாக்கி ஒரு ஒரு கோலில் கட்டி சாட்டையால் அடிப்பாங்களாம். இப்படி ஏன்னா சிலுவையில் தொங்கி மட்டும் சாக முடியாது ஆக்சுவலாக அது. ஏன்னா உயிர் இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க கையும் காலும் வலிச்சு அந்த அதை அந்த அந்த டைமை குறைக்கிறதுக்காக ஏற்கனவே அவங்கள குற்றுயிராக ஆக்குறதுக்கு எடுக்கிற ஒரு முயற்சி அந்த சாட்டையால் அடிப்பாங்களாம். அந்த சாட்டை எப்படி இருக்குமா, அதெல்லாம் படிச்சிருக்கீங்க, நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். லாங்காக இருக்கும், லெதரில் செஞ்சு செய்யப்பட்டிருக்கும், தோல்னால் செய்யப்பட்டது. அதோட எண்டில் அப்படியே கட்டி கட்டி விட்டுருப்பாங்களாம். நிறையா கற்கள் கற்கள் இருக்குமா, எலும்புகள் அதில் கோர்க்கப்பட்டிருக்குமா, கண்ணாடி துகள்கள் அதில் இருக்குமா, ஆணிகள் கட்டப்பட்டிருக்குமா, அப்படியே தொங்குமா. அதெல்லாம் ஒரு சாட்டை வச்சு இப்படி ஒரு ஆணி இருக்குது, எலும்பு இருக்குது, கல் இருக்குது, எப்படி இருக்கும் யோசிக்கவே முடியல. இப்படி எல்லாம் அடித்தாங்க. அதை யோசித்து பார்க்கும்போது நமக்கு ஐஸ்வர்யம், சுகபலன், அறிவு, உயிர் அனைத்தையும் கொடுத்த தேவாதி தேவனுக்கு மனுக்குலம் கொடுத்த பதில் எலும்பு, கண்ணாடி, கற்கள், ஆணிகள் கட்டிய சாட்டையடி. யோசித்து பாருங்களேன். அவங்க அடிக்கல, நம்ம அடிக்கிறோம். நம்ம இன்னைக்கும் அடிக்கிறோம். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு காரணம் யாரையோ குறை சொல்றதுக்கு இல்லை. ஈஸியா நானும் அந்த வேலையை செஞ்சிட முடியும். என்னையும் அறியாம, எப்படி பிலாத்து தன்னை அறியாமல் சில இதுல மாட்டிக்கொண்டானோ, என்னை அறியாமல் நான் தவறுல மாட்டிக்கொள்றேனா?
பாருங்க, அனைத்தையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும் தேவமைந்தன் ரோம பட்டாளத்தின் கை அப்புறம் கட்டுப்பாட்டிற்கு அமைதியாக தன்னை கொடு ஒப்பு கொடுத்த விந்தை. அதை இங்க படிக்க பாக்குறீங்களா? எல்லாம் அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. இன்னைக்கும் நம்ம சொல்றோம், நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா காட் is in control, கடவுள் கையில தான் எல்லாம் இருக்கு, அவர் சித்தம் இல்லாம எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்றோமே. அப்படிப்பட்ட தேவன் இந்த அரக்கர்களோட கைக்குள்ள தன்னை ஒண்ணுமே சொல்லாம அமைதியா ஒப்பு கொடுத்த அழகு. இப்பயும் அவர் எதை நமக்கு ஒரு உதாரணமாக, பிதாவின் சித்தம் இல்லாமல் இது எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா பிலாத்து சொல்றாருல, பிலாத்து சொல்றாரு, உன்னை விடுதலையாக்க எனக்கு பவர் இருக்குன்னு தெரியும். ஏன்னா அவனும் முடிவெடுத்துட்டான். அப்ப ஆண்டவர் அவன்கிட்டயும் பேசல, உன்னை விடுதலையாக்க என்னால முடியும்னு உனக்கு தெரியாதா, நீ என்ன அமைதியாவே இருக்க அப்படின்னு. பரலோகத்துல இருந்து உங்களுக்கு பவர் கொடுக்கலன்னா உங்களுக்கு ஒரு பவரும் கிடைக்காதுன்னு சொல்லி அதிர வைத்தார். பரலோக தேவனுடைய ராஜ்யத்தின் ஆள் நான், இந்த உலகத்துக்குரிய ஆள் இல்லைன்னு ஆண்டவர் புரிய வச்சாங்க. ஆனா அப்படிப்பட்ட பரலோகத்திலிருந்து வந்தவர் இந்த பூலோகத்தின் அக்கிரமக்காரரிடத்துல தன்னை ஒப்பு கொடுத்தார். பண்ணிக்கோ, என்னன்னாலும் பண்ணிக்கோ, எங்க பிதாவோட அனுமதி இல்லாம உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது இப்படி பொறுமையா நம்மளால இருக்க முடியுதா? ஆண்டவர் என்னை காப்பாத்துவாரு, அவர் சொன்னா நான் ஏதாவது செய்யறேன், அப்படி இல்லைன்னா அமைதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லி கெத்செமனேல அவர் மண்ணில் புரண்டு கதறி என்னால தாங்க முடியல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியா ஆக கடவுதுன்னு ஒப்பு கொடுத்தார்ல, அந்த மாதிரி அவர்கிட்ட மட்டும் ஒப்பு கொடுத்துட்டு தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள நம்மால முடிகிறதா? இந்த சேவகர்கள் கையில ரோம பட்டாளம் பட்டாலியன்னு சொல்றாங்க, இரநூறுல இருந்து அறுநூறு சேவகர்கள் அங்க அவரை சுத்தி இருந்திருப்பாங்க. அந்த அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போய் தான் அவரை இந்த மாதிரி சிலுவையில இது சாட்டையில அடிக்கிறாங்க. சாட்டையில அடிச்சு அவங்க அவங்க பண்ண காரியங்கள்லாம் என்ன சொல்றது பாருங்களேன். ஒருத்தவங்க தெரியாம நம்மளை துக்கப்படுத்தலாம், அல்லது நம்ம மேல கோவத்துல கூட அவங்க எதிர்த்து பண்ணலாம். நம்ம மேல நிஜமாவே கோபம் இருக்கும், அவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பதிலுக்கு பதில் பழிக்கு பழி வாங்குறதெல்லாம் கூட நம்ம தாங்கிக்கலாம் போல தெரியுது. ஆனா அந்த அசட்டன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, நம்மளால தாங்க முடியுமா? புரியுதா? ஒரு ஒரு அசட்டை ஒரு ஒரு மதிப்பே கொடுக்காம அந்த மாதிரி பண்றது, ஒரு அற்பமாக என்றது மனிதனால தாங்க முடியுமா? அவங்க அதான் செஞ்சாங்க. அவருக்கு முன்னாடி அவருக்கு அந்த ஒரு பர்பிள் ட்ரெஸ்ஸை போட்டு விட்டுட்டு அவர் தலையில முள்ளை சுத்தி வச்சுட்டு அவர் கையில ஒரு க கோலை கொடுத்து யூதருக்கு ராஜாவே வாழ்கன்னு அவருக்கு முன்னாடி போய் முழங்கால் போட்டாங்களாம். கேலி பண்றவன்னு நினைச்சு அவங்க செஞ்சாங்க. ஆனா அவங்க ஆக்சுவலா என்ன செய்யறாங்க, உண்மையிலேயே இவர் ராஜா. அவர் யூதருக்கு மட்டும் இல்ல, அண்ட சராசரத்தையும் படைத்தவர். அண்ட சராசரத்தையும், உலகத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதருக்கு மட்டும் இல்ல, எல்லா ஜீவராசியும் இந்த உலகத்தையே உண்டாக்கினவர். அண்ட சராசரத்தை உண்டாக்கின ராஜாவுக்கு முன்னாடி போய் கேலி பண்றாங்க.
கோவப்படுறதை கூட தாங்கிக்கலாம், பழி வாங்குறதை தாங்கிக்கலாம், கேலி பண்றதை தாங்க முடியுமா? அவர் கையில இருந்த கம்பையே புடுங்கி அவர் தலையில அடிச்சாங்களாம், திருப்பி திருப்பி அடிச்சாங்களாம். அந்த வசனங்கள் நம்ம வாசிக்கும் போது அவரை துப்புனாங்க, அவரை அடிச்சாங்க, அவரை அரைஞ்சாங்கன்னு திருப்பி திருப்பி வருது. என்னைக்காவது நம்ம அறை வாங்கியிருக்கோமா யார்கிட்டயாவது? நம்மளை யாராவது துப்பியிருக்காங்களா? தற்செயலா ரோட்ல போகும்போது பஸ்ஸில் மேலேருந்து யாராவது துப்பிட்டாங்க, எப்படி இருக்கும் நமக்கு? ஒரு காக்கா எச்சம் போட்டுருச்சு நமக்கு, எப்படி இருக்கும்? ஏசப்பாவை இதெல்லாம் செஞ்சாங்க திருப்பி திருப்பி. ஏன் பொறுத்துக்கிட்டாரு? நம்மளை பார்த்தார். நம்மளுடைய முகம், ஒவ்வொருத்தருடைய முகமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக வந்தது. தாங்க முடியாத வேதனை, ஆனா சகித்தார். எதுக்காகனா வசனம் தெளிவா சொல்லுது, ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு அன்னைக்கு திருப்தி ஆனாராம். என்ன பலன்க? இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அவருக்கு என்னதான் பலன் கிடைக்க போகுது? ஒன்றும் இல்லை. நம்ம தான் அவருடைய ப்ரைஸ், நம்மளை தான் வேணுமா அவருக்கு அவருக்கு இந்த பரலோகமே எனக்கு பிடிக்கல, நீங்கள் மட்டும் என் கூட வந்தால் போதும், எனக்கு நீங்கள் வேணும் அப்படின்னு அதெல்லாம் விட்டு வந்துட்டார். தூதர்கள் அவரை அப்படி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குகிற அப்படிப்பட்டவர். அவர் சொல்லாகும் அவர் கட்டளையிட நிற்கும். இந்த உலகத்துல இருந்து எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவம் செஞ்ச அவரையே அன்னைக்கு துப்பிக்கிட்டு இருக்கிற அந்த ஜனங்கள் கூட ரட்சிக்கப்படணுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு பொறுமையா இருந்தார் அவரு. தேவனுடைய அன்பு எவ்வளோ பெரியது. உண்மையிலேயே நம்ம இதை உணரலைன்னா பாருங்க, பிறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, வாழ்ந்துட்டு இருக்கோம், உட்காந்து அழுதுருக்கோமா என்னைக்காவது? ஏன் ஏசப்பா என் மேலே உங்களுக்கு இவ்வளோ அன்புன்னு? இன்னைக்கு கூட அவரை பார்த்து பயப்படுறோம். ஏதாவது தப்பு பண்ணிட்டா அவர் என் மேலே இன்னைக்கு கோவமா இருப்பார், நான் ஏதாவது சரி செஞ்சு அவரை சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம நினைக்கிறோம். உலகத்துல இருக்க அஞ்ஞானிகள் போல அவர் அப்படியா நம்ம மேலே கோவப்படுறவரா? கோவமே பட்டா கூட எதுக்கு தெரியுமா படுவாரு? நம்ம செத்து போயிருவோமே அப்படின்னு சொல்லி நம்மளை இழுக்கும் போது தான் அவர் கடைசியா கோவப்படுவார். அதான் அவருடைய கோபம். ஒரு நாளும் நம்மளுக்கு அகேன்ஸ்டே கிடையாது. நீங்க வேணும்னே தப்பு பண்றீங்களா, ஓ என் பிள்ளையால இந்த தப்புல இருந்து வெளியவே வர முடியலையே அப்படின்னு பரிதவிக்கிற தேவன் எப்படி நான் என்னால அவர் கேட்கிறாரு பாருங்க. இது எதுவுமே நானா சொல்லலை, வேதாகமத்துல இருக்கு. என் திராட்சை தோட்டத்துக்கு நான் என் இதை விட வேற வேற என்ன செய்யலாம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. Tell me, if you tell me I will do it. கல்லை புரக்கி வேலி அடைச்சி எல்லாத்தையும் நான் செய்கிறேன். சரி, இப்போ கடைசி ஒண்ணுமே கேட்க மாட்டேதான், நான் வேலியை எடுத்து போடுறேன், மிருகங்கள் வந்து மிதிக்கும் போதாவது என்கிட்ட ஓட ஓடி வராதா என் தோட்டம்?
எல்லாவற்றையும் ஒரே ஒரு காரணத்துக்கு, இந்த ஆத்மா விலையேறப்பட்டது, இந்த ஒவ்வொரு உயிரும் விலையேறப்பட்டது, என்னுடைய உயிர் விலையேறப்பட்டது, எனக்கு உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், நீ என்கிட்ட பேசணும், உன்னோட எல்லா பலவீனத்தோட என்கிட்ட வா, என்கிட்ட பேசுன்னு அழைக்கும் தேவன். அவரை கேலி பண்ணும்போதும் பொறுமையா இருந்தாருங்க நமக்காக. இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் ஒரு வார்த்தை சொல்ல விடாம நம்ம இருக்கோமே. இனிமேல் கேலி பண்ணப்படும் போது இந்த ஆண்டவரை நினைப்போமா? அப்பா பரவாயில்லப்பா, நானும் உங்களை மாதிரி அவரை பார்த்து செய்யறது இல்லை, இது இது எக்ஸாம்பிள் கிடையாது. அவர் அவரை மாதிரி நான் செய்யறதுக்கெல்லாம் எனக்கு பலனே இல்லை. ஆனா அவர் அவருடைய அன்பு என் இருதயத்தை தொட்டுருச்சுன்னா சொல்றாங்க ஏசுப்பா என்னோட பெரிய காரியங்களை நீங்க செய்வீங்கன்னு. இதுதான் தேவை. அவரை பார்த்துட்டு ஓகே நானும் அது மாதிரி போய் செய்யறேன், நோ நோ நோ, அதே அவர் கேட்கல. எனக்கு இடம் கொடு, என்னைய உள்ள வர விடு, என்கிட்ட வா, வந்துக்கிட்டே இரு, நீ என்னை பார்க்க பார்க்க தான் என்னை மாதிரி ஆவ. ஆனா நமக்கு அவர்கிட்ட நேரமே இல்லை. நிறைய நேரங்கள்ல ஆலயத்துக்கு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு ஆலயத்துக்கு வர்ற வரைக்கும் திருப்பி பைபிளை திறந்து படிக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. உண்மையிலேயே நேரம் இல்லை. சாத்தான் அப்படிதான் நம்ம எல்லாரையும் கட்டி வச்சிருக்கான். எதுக்காக அங்க வாழ்றோம்? இந்த உலகத்துல பெரிய பெரிய அரியாசனத்துல போய் உட்கார்றதுக்கா? எனக்காக உயிர் கொடுத்து பரலோகத்துல எனக்காக ஒரு இடத்த ஆயத்தப்படுத்தி அந்த இடம் நிரப்பப்படணும்னு இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காருல்ல, அவருக்காக உட்கார்ந்து எவ்வளவு நேரம் நம்ம செலவழிக்கிறோம்? ஆண்டவரே, ஏன் ஏன் வாழ்க்கையில இன்னும் நீங்க மாற்ற வேண்டிய காரியங்கள் எவ்வளவு இருக்குப்பா, நான் என்னெல்லாம் செய்யணும்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் உட்கார்றோமா ராஜா கிட்ட? அதை விட பெரிய வேலை என்ன இருக்கு? அவர் விருப்பப்படுகிற ஒரே வேலை இதுதான். நிஜமாவே மனுஷன் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தனையும் அவருடைய சாயல்ல மாத்ததான் அவர் விருப்பப்பட்டுட்டு இருக்காரு. அதை தவிர வேற எல்லாத்துக்கும் நம்ம நேரம் கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த பாடத்துக்கு அப்புறமா நம்ம நிஜமாவே அவர்கிட்ட உட்கார்றதுக்கு கம் டு மீ, அவர் கேட்கறதெல்லாம் ஒண்ணுதான். அதுவும் கூட ஃபோர்ஸ் பண்ணி இழுக்க மாட்டாரு. லவோதிக்கியா சபைக்கு கொடுக்குற பாடம் வாசப்படியிலன்னே தட்டுறேன், தரப்பா திறந்துட மாட்டியா, திறந்துட மாட்டியா. அவர் தட்டுற சத்தம் கேக்குதா? தினம் நம்மளுக்கு கேட்கட்டும். ஒரு விசையாவது அவர் பாதத்துல உட்காருங்க. அப்படி இல்லாம ஒரு நாளையும் நம்ம கண்டிப்பா செலவழிக்கவே வேண்டாம்.